சாமி மாலை வணக்கம் சாமி.
ஆ, மாலை வணக்கம்.
இன்று எல் ஃபோர் எல் ஃபைவ் இருபத்தி ஓராவது நாள் சிகிச்சை முறையில் வந்துட்டு நம்ம காணொளி போயிட்டுருக்கு.
ஆமா, இன்று வந்து ஆமா
இப்போ முதல் பாகம் வந்து நீங்கள் நேரலை ப பதிவு போட்டீங்க, அந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வரலை.
சரி, நான் வரல.
இப்போ வந்துட்டு நம்ம வலையொலி வீடியோவாக டைரெக்டாக போட்டு மக்களுக்கு இந்த பதிவை தெரிவிக்கலாம்.
சரி சரி,
மேலும் நம் நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நமது சேனலை வந்து நீங்கள் ஆதரவு தெரிவிக்கும் வண்ணத்தில் தான் வந்துட்டு நம்ம இன்னும் மென்மேலும் வீடியோக்களையும், அது இல்லாமல் நம்மளுடைய இந்த சேனலை பின்பற்றி நிறைய ஒரு சில நபர்கள் வந்து கல்வி பயிலும் முறையாக இதை வந்து கற்றுக்கிறாங்க. அவர்களும் வந்துட்டு இந்த வீடியோக்களை ஆதரவு கொடுக்கணும். அப்பொழுது தான் நீங்கள் கேட்குற கமெண்ட், உங்களுடைய ஆதரவு அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நாங்கள் மென்மேலும் இந்த பதிவுகளை இந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண முடியும். சுவாமி, இன்றைய வர்ம முறை, இதன் பலன், இது எந்த மாதிரியான தன்மைக்கு போயிருக்கு?
ஆ சொல்லு. நம்ம பண்றது தம்பிக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை சரியாக்கக்கூடிய ஒரு வறுமை சிகிச்சை தான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இன்று இருபத்தி ஓராவது நாள். என்னுடைய சேனலை, புலிப்பாணி சேனலை பின்தொடரும் அனைவரும் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க மனசுல உள்ளதை கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். என் கலை என்னோட போயிடக்கூடாதுங்கிறதுல உங்களுக்கு காணொலி மூலியமாக உங்களுக்கு நான் அதை தெரியப்படுத்திட்டு இருக்கிறேன். அனைவரும் கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாம நீங்க அதை பார்த்து பயன் தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கலையெல்லாம் அழிந்து விடக்கூடாது. இது அறுவை சிகிச்சைக்கு போனா அஞ்சு லட்சம் குறைஞ்சபட்சம். அந்த மாதிரி போயிட்டு உடம்பு ஆக்கிட்டு அதுவும் சரியா ஆகிறது இல்லை. எல் ஃபோர் எல் ஃபைவ்லாம் நிறைய மக்கள் அவஸ்தைப்பட்டு அங்க போனவங்களையே சரி பண்ணி கொடுத்துருக்குறேன். அதனால நீங்க இந்த கலையை இவர் நல்லா பாருங்க. இவர் நரம்பு கொண்டு எடுத்து பாருங்க, இப்ப நல்லா இருக்கா? கொஞ்சம் இந்த நரம்பு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் தூண்டி விடுறது தான் இந்த வர்ம கலையில ரத்த சர்க்குலேஷன். இப்படி ஒரு வர்ம முறை எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு நல்லா ஒரு சீக்கிரமா குணம் ஆயிடுவாங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு கலை. இந்த கலையை நீங்க அனைவரும் இதை தெரிஞ்சுக்கணும்.
பாருங்க, இந்த நரம்பு மண்டலங்கள்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோன்னு இங்கிருந்து இந்த கண்டங்கால் வரைக்கும் இந்த நரம்புகளை கனெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ தம்பி நல்லா இப்போ கொஞ்சம் நல்லா நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வண்டி ஓட்டக்கூடிய அளவுக்கு வந்துட்டாரு. ஒரு சாதாரணமாக பஸ்ஸிலேயே போக முடியாது அந்த மாதிரி இருந்த ஒரு ஒரு பேஷண்ட்டை இந்த நிலைக்கு நல்லபடியாக நல்லா குணம் அடைஞ்சிட்டு இருக்கிறார். ஒரு ஒன்றரை வருஷ காலமாக இவருக்கு இந்த ஒரு நோயில் அடிபட்டு ஒரு தீர்வு இல்லாமல் இருந்தார். இறைவனாக இவர் செய்த தர்மங்களும் தானங்களும் இறைவனப்படி புலிப்பாணி இடத்தில் வந்தார். வந்ததுனால இந்த இருபத்தி ஒரு நாள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சி போச்சு. நம்ம திரு திரும்பவும் இன்னும் ஓரிரு மாதத்துக்குள்ளார இவர் பழையபடியாக இவர் பணியில் இறங்கிடுவார், வெளிநாடுகளுக்கு செல்வார். இவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலை வெளிநாட்டில தான் அந்த மாதிரி ஒரு நிலை ஆகிவிட்டது, கடுமையான பணி. அதனால நீங்க இந்த வீடியோவை கவனமா பாருங்க. பாருங்க, தண்டுவடம், தண்டுவடத்தை பாருங்க, இந்த நரம்பெல்லாம் இதுக்குள்ளார தான் வந்து எல்லா நரம்புகளும் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் இதுக்குள்ளதான் அந்த தண்டுவடத்துல தான் வந்துட்டு இருக்கு. வந்துதான் ஒவ்வொன்றாக அப்படியே பிரியும். கழுத்திலிருந்து அப்படியே கைக்கு, உடம்புக்கு, இருதயத்துக்கு எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்தா ஒவ்வொரு நரம்புகளாக பிரிஞ்சு வரும். நீங்க அனைவரும் இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டால் நீங்களே அதை பார்த்து சரி செய்துக்கலாம். வைத்தியர்கிட்ட போக வேண்டிய அவசியமும் இல்லை. தெரியாதவங்க நீங்க வந்து நம்முடைய நேர இடத்துலயே வந்து நீங்க சிகிச்சையும் எடுத்துக்கலாம்.
இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிற அந்த மருத்துவ தைலம்னு ஒன்று இருக்குங்களா சுவாமி?
ஆமா, வர்ம தைலம்.
சரி, அது மக்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, இது வந்து நான் கேரள முறைப்படி நான் கேரளத்திலேயே இருந்ததுனால அந்த முறைப்படி தான் அந்த தைலத்தெல்லாம் தயார் பண்றேன். நல்ல தைலம், வர்ம தைலங்கள். அந்த இந்த வர்ம தைலம் தான் போட்டு இப்போ சரி பண்ணிட்டு இருக்கிறேன். நல்லா சரியாயிடுச்சு. உடம்பு எப்பேற்பட்ட ஹெச்ஐவி கேன்சர் வரையும் சரியாக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை இது. நிறைய பேஷண்ட்டுகள்லாம் குணமாகி நல்லபடியாக இருக்கிறாங்க. இது மாதிரி ஆயிரக்கணக்கான நண்பர்கள் எல் ஃபோர் எல் ஃபைவ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் சரியாகி இருக்கிறாங்க.
சுவாமி, நம்ம மருத்துவ சாலையை வந்து ஒரு ஐயா கேட்குறாரு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஐயா, நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். குறிஞ்சிப்பாடியில் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட் சொன்னீங்கன்னா அங்கே இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து நமக்கு பக்கம்தான். ஐயாவோடைய தொலைபேசி எண்ணை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். சாமி, நீங்களும் அப்படியே அந்த நம்மளுடைய முகவரியை கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா.
ஆ, நம்முடைய முகவரி புலிப்பாணி பரசுராமன் சித்தர், விஎம்பி நகர், பிள்ளையார் கோயில் அருகில். என்னுடைய குறிஞ்சிப்பாடி. என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தி எட்டு அறுபத்தி அஞ்சு சைபர் எழுபது அறுநூத்தி பதினஞ்சு. இது என்னுடைய தொலைபேசி. எப்பவுமே இது ஆன்ல தான் இருக்கும். நீங்க எந்த தகவலாக இருந்தாலும் நீங்க பரிமாற்றம் செய்து கொள்ளலாம்.
சரிங்க.
இரவு பத்து மணி வரைக்கும் அன்டைமில் ஃப்ளைட் மோட்ல வச்சிருப்பேன். பத்து மணிக்குள்ளார எது வேணாலும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க சுவாமி, ரொம்ப நன்றிங்க சுவாமி. மற்றும் நம் புலிப்பாணி பரசுராம ஐயா சேனலை பின்தொடரும் நேயர்களுக்கும் மற்றும் நம் ஆதரவை பெரும்பாலும் கொடுத்தருளும் அந்த புலிப்பாணி ஐயாவையும் வேண்டி இவ்வண்ணம் இப்பாகத்தை முடித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.